Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். போன வருஷம் ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட்டில் வந்து ரொம்பவே பிரச்சனையாச்சு. நிறைய பேர் வந்து அடிபட்டாங்க, காயமடைஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு நியூஸ் வந்தது இல்லை. நம்மளுமே அதை பற்றிலாம் அப்லோட் பண்ணியிருந்தோம் அப்படின்லாம் இருக்க, இந்த தடவை வந்து இலங்கையில் ஜாஃப்னால வந்து நேற்று பாடகர் hariharan அவரோட லைவ் இன் concert ஒன்று நடந்தது. ஸ்டார் நைட் அப்படிங்கிற மாதிரியும் ஒன்று நடத்துகிறாங்க அப்படின்லாம் இருக்க, இந்த கான்சர்ட்டில் வந்து பாதுகாப்பை மீறி வந்து அதிகளவு மக்கள் வந்துட்டாங்க அப்படிங்கிறனால கூட்ட நெரிசலில் வந்து பல பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காவல்துறை தகவல் ஒன்று கொடுத்துருக்காங்கப்பா. இந்த நிகழ்ச்சியில் வந்து தமன்னா, ஐஸ்வர்யா ராஜேஷ், ரம்பா, யோகி பாபு அப்படிங்கிற மாதிரி சினிமா திரை பிரபலங்களும் சின்ன திரை பிரபலங்களும் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறனால அவங்கள பார்க்கறதுக்காகவே நிறைய பேர் வந்தாங்க. அதனால தான் வந்து அந்த கும்பலில் வந்து காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தகவல் வந்திருக்குது. ஸோ இதனால் வந்து hariharan மேலே ஏதாவது ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களா, இல்லை மேனேஜ்மெண்ட் மேலே இல்லை ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறலாம் தெரில. அதுக்கான அப்டேட் எது கிடச்சா அதை நாங்கள் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.